உயிரின் இயற்கை காம்பஸ். புறாக்களுக்கு திசையறிவு இவ்வளவு கச்சிதமா இருக்கும் ரகசியம் என்ன? நாம புறா என்றாலே ஒரே ஒரு காட்சி நமக்கு நினைவுக்கு வரும். ஒரு புறா நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் சென்றாலும் அதே இடத்துக்கு திரும்பும் திறன். இதுக்கு பேரு ஹோமிங். ஆனா நம்ம கேள்வி மட்டும் பெரியது: எப்படி? எந்த காம்பஸ்? எந்த பயாலாஜிக்கல் ஜிபிஎஸ்? விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக தேடிய ரகசியம். இப்போ ஒரு புதிய ஆய்வு அந்த ரகசியத்துக்கு நேரடியா வந்துட்டு இருக்கு. புறா திசை அறிவு, இதிலிருந்து ஒரு விஞ்ஞான சாகசம் உங்களுக்கு காத்திருக்குது. இப்படிப்பட்ட ஆழமான அறிவியல் கதைகளை தினமும் ஃபர்ஸ்டா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamizhan IQ சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
புறா பூமியின் காந்த காம்பஸை படிக்கும் உயிரினம். நமக்கு தெரிஞ்சது என்ன? புறாக்கள் பூமியின் மேக்னெட்டிக் ஃபீல்டை பயன்படுத்தி திசை கண்டுபிடிக்கிறது. ஆனா அது எப்படி படிக்குது? எந்த ஆர்கன் அதை கொண்டிருக்கு? மூளையின் எந்த இடம் அந்த தகவலை டீகோட் பண்ணுது? இந்த மூன்று கேள்வியும் ஆண்டுகளாக அன்ஆன்சர்ட். இப்போது ஜெர்மனியின் Ludwig Maximilian University Professor David Keyes குழு இதுக்கு ஒரு மிகப்பெரிய க்ளூ கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர்கள் சொல்றது, புறாக்கள் தங்களுடைய இன்னர் இயர்ல உருவாகும் மின்சார சிக்னல்களை கொண்டு பூமியின் காந்தப்புலத்தை உணர்கிறது. இதுதான் இந்த ஆய்வின் மையம்.
2. பரிசோதனை எப்படி நடந்தது? ரொம்ப அட்வான்ஸ்டு செட்டப். அவர்கள் ஆறு புறாக்களை எடுத்து பூமியின் மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு விட கொஞ்சம் அதிகமான ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட காந்த புலத்துக்கு உட்படுத்தினாங்க. புறாக்களின் தலை ஒரே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. மைக்ரோ அசைவுகளும் வரக்கூடாது. பின்னர் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை ரொட்டேட் பண்ணினாங்க. என்னத்துக்கு? புறா இயல்பாக தலையை ஆற்ற மோஷனை சயின்டிஃபிக்லி ரீக்ரியேட் பண்ண. இதோட பர்பஸ் காந்த புலத்தையும் தலையின் ஓரியன்டேஷனையும் மூளை எப்படி கனெக்ட் பண்றது என்பதை பார்க்க. பின்னர் விஞ்ஞானிகள் அந்த புறாக்களின் மூளை ஆக்டிவிட்டி மேப்ஸ் எடுத்து கம்பேரிசன் பண்ணாங்க. காந்தப்புலம் இல்லாத புறாக்களின் பிரெயின் மேப் வர்சஸ் காந்தப்புலம் கொடுத்த புறாக்களின் பிரெயின் மேப். இதில் தான் பெரிய டிஸ்கவரி வந்தது.
மூளையின் எந்த பகுதி ஆக்டிவேட் ஆயிற்று? அவர்கள் கண்டுபிடித்தது, புறாக்களில் வெஸ்டிபுலார் நியூக்ளியை, அதாவது உள்காதிலிருந்து வரும் சிக்னலை பெறும் பகுதி மிக வலுவா ஆக்டிவேட் ஆகுது. Inner ear is equal to balance. ஆனா இங்க inner ear is equal to magnet detector. அந்த சிக்னல் மூளையின் இரண்டு முக்கிய பகுதிகளுக்கு போகுது. ஒன்னு மீசோபாலியம், சென்சரி இன்ஃபர்மேஷன் இன்டெகிரேட் பண்ணும் பகுதி.
ரெண்டாவது hippocampus, spatial memory plus navigation center. இதோட அர்த்தம், புறா மேக்னெட்டிக் ஃபீல்டை படிக்கிறது, பிறகு அதிலிருந்து அந்த மேப் டேட்டா டைரக்டா நேவிகேஷன் பிரெயினுக்கு செல்கிறது. அதனால தான் புறா நீண்ட தூர பயணமானாலும் ஒரு நிமிஷம் கூட குழம்பாமல் சரியான பாதையை கண்டுபிடிக்கிறது.
4. மின்சார சிக்னல்களா ஒற்றை செல் வரிசை முறை கண்டுபிடிப்பு. விஞ்ஞானிகள் இனிமேல் வெஸ்டிபுலர் செல்ஸ்ல இருக்கிற மாலிகுலர் டீடைல்ஸை சரிபார்க்க சிங்கிள் செல் சீக்வென்சிங் டெக்னிக் பயன்படுத்தினாங்க. இதுல அவர்கள் கண்டுபிடிச்சது மின்காந்த உணர்திறன் புரதங்க, அயன் சேனல்கள், தற்போதைய கண்டறிதல் மூலக்கூறுகள். இந்த புரோட்டீன்ஸ் காந்த உணர்தல் செய்யக்கூடிய ஆற்றல் உடையவை. வேற வார்த்தையில, புறா தலையை ஆட்டும்போது இன்னர் இயர்ல உள்ள சிறிய சுழல்கள் மின்சார உற்பத்தி பண்ணுது. அந்த கரண்டின் மாற்றங்களை மூளை காந்த புலமாக இன்டர்பிரேட் பண்ணுது. இதுதான் இயற்கையின் பில்ட் இன் மேக்னெட்டிக் காம்பாஸ்.
புறா தலையை ஆட்டுறத ஏன் நிறுத்தாது? இதுக்கு பின் ஒரு சீன் உங்களுக்கு புரியும். புறா நடப்பது பார்த்திருக்கீங்களா? தலையாட்டுற தாள இயக்கம். அது போஸ்கால இல்ல, அது பேலன்ஸ்க்காக மட்டும் இல்ல, அது நேவிகேஷன் டேட்டா கலெக்ட் பண்ணணும் என்பதால. தலையசைவு உள்காது சுழல்கள் மாற்றம், மின் சமிக்ஞைகள் மாற்றம், மூளை காந்த வரைபட புதுப்பிப்பு, திசை கணக்கிடுதல். ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒரு ரெஃப்ரெஷ் பட்டன் மாதிரி. இயற்கையின் என்ஜினியரிங் மெய்யா சொன்னா அதிசயம்.
இதே திறன் வேறு விலங்குகளுக்கும் இருக்கா? ஆம், இந்த டிஸ்கவரி புறாக்களுக்கு மட்டும் வரம்பில்லை. ஆமைகள், திமிங்கலங்கள், பறவைகள், சில பூச்சிகள், சில நுண்ணுயிர்கள் அனைத்தும் மேக்னெட் சென்சிட்டிவ். டர்ட்டில்ஸ் கடல் கடந்து 1000 கிலோமீட்டர் போய் அதே பீச்சுக்கு திரும்பி முட்டை வைக்குது. பட்டர்ஃப்ளைஸ் நார்த் சவுத் பயணம் காந்தப்புலத்துடன் மேட்ச் ஹோ. தேனீக்கள் ஹைவுக்கு திரும்ப மேக்னெட்டிக் லைன்ஸ் ஃபாலோ. நேச்சரையே ஒரு ஜிபிஎஸ் சிஸ்டம். அதை உயிரினங்களின் உடல் அவங்கவங்கத்துக்கு தகுந்த போல இன்ஜினியரிங் பண்ணியிருக்கிறது.
7. இன்னும் விடை தெரியாத மர்மங்கள். ஆனா எல்லா கதையும் முடிஞ்சதா? இல்ல. சயின்டிஸ்ட் சொல்லுது, இது முழு ப்ரூஃப் அல்ல, இன்னும் ஜெனட்டிக் ஸ்டடீஸ் தேவை. மாலிகுலர் லெவல் யாரு மேக்னெட் டிடெக்ட் பண்றது என்பதை டிஎன்ஏ சீக்வன்ஸ் மூலம் கன்ஃபார்ம் பண்ணணும். ஆனா இதுவே ஒரு milestone discovery. Nature magazine, Science journal ரெண்டும் இதை பிரேக் த்ரூன்னு சொல்றது. 8. சில புதிய சயின்டிஃபிக் ஆங்கிள். 1. காஸ்மிக் கதிர்களின் தாக்கமா? சில ஆய்வுகள் காந்தப்புல மாற்றங்கள், அண்டக்கதிர்வீச்சு மாற்றங்கள், பறவை வழி செலுத்துதல் பங்கு. இது ஃபியூச்சர் ரிசர்ச். 2. குவாண்டம் உயிரியல் தாக்கம். பேர்ட்ஸின் magnet detection quantum level electron spin உடன் கனெக்டட் இருக்கலாம். இதென்னன்னா புறா பிரெயின்ல குவாண்டம் பிசிக்ஸ் நடக்குது. 3. பூமியின் காந்த மாற்றத்தின் தாக்கம்.
எர்த் மேக்னெட்டிக் போல்ஸ் கிராஜுவலா ஷிஃப்ட் ஆகுது. இதனால அடுத்த 100-150 ஆண்டுகளில் மைக்ரேஷன் பேட்டர்ன்ஸ் சேஞ்ச் ஆகலாம். 4. காந்த புயல்கள், பறவை திசை திருப்பல். சோலார் ஸ்டார்ம்ஸ் போது மேக்னெட்டிக் டர்புலன்ஸ் அதிகம். அந்த நாட்களில் பறவைகள் வழி தவறுவது இப்போ நமக்கு புரிஞ்சுது. இவை இன்னும் டெவலப்பிங் கான்செப்ட்ஸ். முடிவு: நாம பல முறை யோசிப்போம், புறா எப்படி தன் வீட்டை கண்டுபிடிக்குது? இது புத்திசாலித்தனம் தானா அல்லது இயற்கையின் ரகசியமா? இந்த ஆய்வு சொல்றது, புறாக்கள் காந்தப்புலத்தை படிக்கக்கூடிய ஒரு இயற்கை சுற்றுடன் பிறக்கின்றன. அது ஒரு மர்மம் இல்ல, அது ஒரு பயாலாஜிக்கல் காம்பஸ். இதுதான் ரீசன். உலகம் எங்கே இருந்தாலும் அது திரும்பி வரும் இடம் அதே ஒரு சிறிய வீடு, அதே ஒரு சிறிய கூடு. இதுதான் இயற்கையின் கணிதம். இதுதான் உயிரின் நேர்த்தி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? புறாக்கள் பூமியின் மேக்னெட்டிக் மேப்பை படிக்குது. இந்த கண்டுபிடிப்பு உயிரை பற்றிய நம் புரிதலை மாற்றுதா? இது நேச்சரின் இன்ஜினியரிங் பிரில்லியன்ஸா அல்லது இன்னும் பெரிய மர்மத்துக்கு ஒரு க்ளூவா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.